இப்போ ஒருவருக்கு guru thisai நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்?
ஒரு குழந்தை பிறக்கிறப்போ சந்திரன் எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த கிரகத்தின் திசை தான் முதல் திசை. இந்த நவ கிரகங்கள்ல guru மட்டும்தான் முழு சுபர். அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லவர்னு அர்த்தம். இப்ப சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, guru திசையில உங்களுக்கு வந்து கல்யாண யோகம் இருக்கு, உங்களுக்கு அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா guru திசை வந்து பாடாப்பட்டவங்க இருக்காங்க, நிறைய அனுபவங்களை மட்டும் வாங்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு இருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்தினுடைய புத்தி காலம் வரும்போது அந்தந்த கிரகத்தோட பாசிட்டிவா கையில எடுத்துட்டீங்கன்னா பரிகாரம். நமக்கு அந்த லக்னம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுல ஆறாவது வீட்டிலேயோ அல்லது எட்டாவது வீட்டிலேயோ இருந்தாரு அப்படின்னா அப்பவும் அதனுடைய பலம் வந்து கம்மியா இருக்கு. ஐயோ எனக்கு வந்து guru பார்க்கலையே, guru பார்க்கலையே அப்படின்னா நம் பார்வையில் தெளிவு இருக்கும். guru திசை வந்தது அப்படின்னா நாம ஃப்ரீ அட்வைஸ் பண்ணக்கூடாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் kotumozhi sathya அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய manthi பதிவு வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன்னா மாந்தியை பத்தின அரிய பல தகவல் சொல்லியிருக்கீங்க, நிறைய பார்க்காத தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அடுத்ததாக ஜோதிடத்துல முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது வந்து தசா புக்திகள். ஒரு மனுஷனுக்கு இந்த தசை நடந்ததுன்னா யோகம்னும், இந்த தசை வரும்போது அவனுக்கு வந்து டவுன்ஃபால் வரும் அப்படிங்கிறது வந்து ஜோதிடத்துல நம்பப்படுற உண்மை. அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வருது. இந்த தசா புக்திங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு? உதாரணத்துக்கு இப்போ ஒருவருக்கு guru thisai நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்?
ஆஹ் முதல்ல வந்து திசை அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் நமக்கு வேணும். அதாவது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு திசை நடந்தா இந்த திசை நமக்கு நல்லா இருக்கு, இந்த திசை நமக்கு நல்லா இல்லை, அந்த லெவலோட நம்மளுடைய சிந்தனை மாறுபட்டு போயிடுது. அப்போ இன்னும் இன்னொரு கோணம் ஓப்பன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம், திசை அப்படின்னா நமக்கு என்ன கொடுக்குது, திசை எங்கிருந்து வந்தது அப்படின்ட்டு. முதல்ல இல்லை, நீங்கள் ஒரு ஜாதகத்தில் பொதுவாக எல்லாரும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, நமக்கு எல்லாத்துக்கும் ராசி தெரியும், மோஸ்ட் ஆஃப் எல்லாத்துக்கும் ராசி தெரியும். அதில் இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு நட்சத்திரம், எனக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரியும். தெரியாத விஷயம் வந்து லக்னம்.
ஆமா
இந்த லக்னம்
ஆமா நிறைய பேருக்கு லக்னம் என்னன்னு கேட்டா இல்லையே எனக்கு நான் இந்த நட்சத்திரம் இந்த ராசி லக்னம் பத்தி எனக்கு ஒண்ணு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க.
லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மேடம், சூரியனை அடிப்படையாக வச்சு கணிக்கிறது தான் லக்னம். ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த சூரியனுடைய கதிர்ப்புள்ளி எந்த இடத்துல விழுதோ அதுதான் நம்முடைய லக்னம். இந்த லக்னம் அப்படிங்கிறது தான் இந்த ஜென்மால நாம என்னென்ன விஷயத்தையெல்லாம் அனுபவிக்க போறோமோ அந்த டேட்டாவை கையில வச்சிருக்கிறது லக்னம். Right, okay. ஆனா அது எப்ப நடக்கும்?
ஆமா
இப்போ ஒரு கல்யாணம் நடக்கும், ஓகே, இந்த ஜென்மால இவருக்கு கல்யாணம் உண்டு, ஓகே, ஆன்சர் கிடைச்சாச்சு, ரைட். எப்போ நடக்கும்? இருபத்தி ரெண்டு வயசுல, இருபத்தேழு வயசுலையா, முப்பத்தி ரெண்டு வயசுலையா, நாற்பது வயசுல கல்யாணம் பண்றவங்களுக்கு அப்ப எப்போ நடக்கும்? இதை சொல்றது தான் திசைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திசை எங்கிருந்து வருது அப்படின்னா சந்திரன்ல இருந்து.
ஓகே.
பிறக்கிறப்போ ஒரு குழந்தை பிறக்கிறப்போ சந்திரன் எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த கிரகத்தின் திசை தான் முதல் திசை. திசைகள் அப்படிங்கிறது நம்முடைய விதியில நமக்கு இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு இல்லைங்களா, அதை பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசைகளுக்குள்ளதான் கொடுக்கும். அப்ப முதல் திசையா வர்றது நாம பிறந்த நட்சத்திரத்துக்கான கிரகம் எதுவோ அதன் திசை. அதிலிருந்து அப்படியே அடுத்தடுத்து திசைகள் வரும். இதுதான் நமக்கு ஒரு கல்யாணம் இருக்கா, ஒரு வீடு இருக்கா, இதையெல்லாம் சொல்லும். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ உங்களுடைய விதியில உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்து கேட்குறீங்க, நான் வந்து எனக்கு வீடு அலை அலைன்னு அலையிறேன், எனக்கு வீடு இருக்கா இல்லையா என்னோட நான் சொல்ல ஓகே வீடு கண்டிப்பா இருக்குங்க.
ஆமா.
ஓகே, அடுத்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாருங்க உங்களுக்கு அடுத்து வந்து சுக்கிரன் திசை வருது. இந்த சுக்கிரன் திசையில கண்டிப்பா உங்களுக்கு வீடு கிடைச்சிரும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சுக்கிரன் திசை எத்தனை வருஷம்னு தெரிஞ்சதுன்னா கடுப்பாயிடும். ஏன்னா சுக்கிரன் திசை இருபது வருஷம்.
ஆமா.
அப்ப இருபது வருஷத்துல நான் உங்களுக்கு வீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்னா நீங்க அடுத்து என்ன சொல்லுவீங்க, இது எனக்கு தெரியாதா, இதைவா நான் கேட்க வந்தேன், அதுல எப்ப வரும்னு சொல்லுங்க.
ஆமா. ஆ. எப்ப கிடைக்கும்?
ஆஹ் அப்போ ஒரு திசையில ஒரு விஷயம் நமக்கு எப்ப கிடைக்கும்னு சொல்றதுதான் புத்திகள்.
ம்.
ஒவ்வொரு கிரகத்தினுடைய திசையிலையும் ஒன்பது கிரகத்தினுடைய புத்தி காலங்கள் இருக்கும். இதைதான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவங்களும் இல்லை. வாய்ப்புகள்ங்கிறது ஒரு மனிதனுக்கு என்னைக்குமே ஒண்ணு ஒரு வாய்ப்பாவது கண்டிப்பா இல்லாம ஒரு மனுஷன் கிடையாதுங்க. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ கேது திசை, உங்களுக்கு கேது திசை நடக்குது, அதனால நீங்க வந்து இப்ப இந்த திசையில கல்யாணம் பண்ண வேண்டாம், நீங்க வந்து அடுத்து வர்ற சுக்கிரன் திசையில கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இருபது இருபத்தி ஒரு வயசுல இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு கேது திசையில கல்யாணம் பண்ண வேண்டாம், அடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னா கேது திசைங்கிறது ஏழு வருஷம். ஸோ ஏழு வருஷம் நம்ம தாராளமா வெயிட் பண்ணி அடுத்து பண்ணலாம்.
ஆமா.
ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கான வயதுங்கிறது ஆணுக்கு இருபத்தேழு, பெண்ணுக்கு இருபத்தஞ்சு தாங்க. அது ஒரு தனி கான்செப்ட், அது இன்னொரு பதிவுல சொல்றேன். ஆனா இதே ஒரு முப்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு நீங்க ஏழு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் இப்ப எனக்கு நடக்காதுங்கிறது தானே இப்படி சொல்றீங்கம்பாங்க.
கல்யாணம் பண்ண.
அப்போ அது அந்த மாதிரி இல்லை. அப்ப என்ன செய்யணும்? ஒரு கேது திசையில் ஒன்பது கிரகங்களினுடைய புத்தி காலங்கள் இருக்கு. அப்ப முதல்ல கேது திசை அவருடைய திருமண திசையான்னு பார்க்கணும்.
ஓகே.
எத்தனையோ பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் கேது திசையில் வேண்டாம், உம் ராகு திசை வேண்டாம், புதன் திசையில கல்யாணம் பண்ணா மன வாழ்க்கையில வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாம இருக்கும், இதெல்லாம் நிறைய இருக்கு, கரெக்டு தானே. ஆனா நம் விதிப்படி இந்த திசையில தான் கல்யாணம் ஆகணும்னு இருந்தா அந்த திசையில தான் ஆகும். இப்போ எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகல. இருபத்தஞ்சு வயசுல எனக்கு புதன் புத்தி, புதனுடைய திசா காலம் வருது. புதன் திசை பதினேழு வருஷம்.
ம்.
இப்போ நான் விரும்பினாலும் விரும்பினாலும் எனக்கு அந்த வயசுல தான் கல்யாணம், இல்லை அப்படின்னா காலம் கடந்த கல்யாணம், அதை நான் பண்ணா என்ன பண்ணாட்டி என்னங்கிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த திசை தான் எனக்கு அந்த திருமணத்தை கொடுக்கணும், அந்த திசையில பண்ணணும். அப்ப அதுல அந்த பதினேழு வருஷம் அப்படிங்கிறது ஒன்பது கிரகங்களுக்கு பிரிஞ்சு போயிடும்.
ஓகே.
அதுல எந்த புத்தியில் நமக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு இருக்குதோ அப்பதான் நடக்கும். இது வீடிலிருந்து குழந்தையிலிருந்து நம் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் நடக்கின்ற காலத்தை குறிப்பது திசை. அதை இன்னும் வந்து அக்யூரஸியா கொடுக்கறது புத்தி காலங்கள். இதுல இன்னுமே இருக்குங்க, அந்தர காலம் சூட்சும காலங்கிறது தான் இன்னுமே அந்த காலத்தை வந்து இன்னும் டெப்தா உள்ள போய் பர்டிகுலரா எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ரைட். இப்போ நீங்க ஒரு எக்ஸாம்பிள் கேட்டீங்க குரு திசை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த
ஏன் அந்த குரு திசை கேட்டேன்ற காரணம் என்னன்னா, குருவை எல்லாருமே ஒரு லக்கி கிரகமா பாக்குறாங்க. குரு பார்வை இருந்தாதான் வந்து கல்யாணம் நடக்கும், குரு பார்வை இருந்தாதான் குழந்தை பிறக்கும், குரு பார்வை இருந்தாதான் எல்லாத்துக்குமே நன்மைங்கிற மாதிரி. ஸோ பொதுவா இந்த குரு திசை அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு நன்மையவே கொடுத்துருமா, கொடுத்துரும்னா எப்படி, இல்லை இந்த இந்த காலகட்டத்துல தான் கொடுக்குமா அப்படின்னா எப்போ?
இப்போ முதல்ல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நவ கிரகங்கள்ல குரு மட்டும்தான் முழு சுபர் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லவர்னு அர்த்தம். என்ன அப்போ குரு வந்து கெட்டது பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் எடுத்துட்டீங்கன்னா சூரியனுடைய ப்ளஸ் வந்து தன்னம்பிக்கை, சூரியனுடைய மைனஸ் தான்கிற கர்வம். என்னால முடியும்னு சொல்றது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியுங்கிறது கர்வம். அப்போ ஒரே கிரகம் தான் ப்ளஸ்ஸையும் வச்சிருக்கு மைனஸையும் வச்சிருக்கு. ஆனா குரு கிட்ட இப்ப என்ன சொல்றது, இவர் தான் ரொம்ப நல்லவராச்சு. அப்ப இவர்கிட்ட என்ன மைனஸ் இருக்குன்னா இவர்கிட்ட இருக்கிற நல்லதுதான் மைனஸ்.
ஓகே, சொல்லுவாங்கல்ல ரொம்ப நல்லவங்களாவே இருக்காத, சில டைம் வந்து சரி வராது.
ம் அப்போ ஒரு மனிதன் சாமர்த்தியமான நல்லவராக இருந்தால் அது குருவின் பிளஸ்.
ஓகே ஓகே
வெறும் நல்லவராக மட்டும் இருந்தாங்கன்னா அது குருவினுடைய மைனஸ்.
ஓகே.
அப்போ ஒரு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திசை நடக்குது. இப்போ குரு திசை வந்து பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷம் குரு திசையில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்களே கூட சில பலன்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குரு திசையில உங்களுக்கு வந்து கல்யாண யோகம் இருக்கு, உங்களுக்கு அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா குரு திசை வந்து பாடாப்பட்டவங்க இருக்காங்க, நிறைய அனுபவங்களை மட்டும் வாங்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு இருக்காங்க. முதல்ல இது ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த சனி திசை ராகு திசை இப்படின்னாலே கெட்டது, கேது திசை அப்படின்னாலே இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு விட்டுரும், சுக்கிரன் திசை அப்படின்னு வந்தா ராஜ வாழ்க்கடா அப்படின்னு சொல்றோம்.
ம் ஆமா, எல்லாரும் சொல்லுவாங்க உனக்கா சுக்கிர திசை தான் போ அப்படின்னு.
ம் அப்ப எத்தனை பேர் சுக்கிர திசை வந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இதை சொன்னவங்களை விரட்டி விரட்டி தேடினாலெல்லாம் இருக்காங்க.
ஆமா.
பட் நம்முடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் எப்படி பலமா இருக்கா, நல்ல தன்மையோட இருக்காங்கிறத பொறுத்து தான் அந்த திசை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒரு திசை ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவான தன்மைகளை கையில எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் பரிகாரம்.
ஒவ்வொரு கிரகத்தினுடைய புத்தி காலம் வரும்போது அந்தந்த கிரகத்தோட பாசிட்டிவா கையில் எடுத்துட்டீங்கன்னா பரிகாரம். மற்றபடி ரொம்ப பரிகாரம் அப்படின்னா நான் வந்து காளகஸ்தி போகணும், திருநாகேஸ்வரம் போகணும், ஆலங்குடி போகணும் அப்படிங்கிறது இல்லைங்க.
ம்
நம்ம அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது.
ஆமா,
பிண்டத்தை சரி செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அண்டத்திலிருந்து கிடைக்கின்ற விஷயங்கள் பாசிட்டிவா கிடைச்சிரும்.
இந்த இடத்துல இருக்கலாம், எல்லாமே கிடைக்கும்.
அப்ப குரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா குருவினுடைய திசை அப்படின்னா guru thisai பதினாறு வருஷமே ஒரு மனிதனுக்கு நல்லதை மட்டுமே செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா guru thisai வந்து பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களே.
இருக்காங்க.
அப்ப சில பேர்த்துக்கு guru thisai உங்க ஜாதகத்துல வந்து guru thisai வந்து சரியில்லைங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, அது செய்யாதீங்க சார்.
இந்த அவயோகி அப்படின்லாம் சொல்றாங்களே,
ம் இதுல யோகி அவயோகின்னு நிறையா இருக்கு. பட் வந்து ஒரு ஒரு கான்செப்ட் இப்ப குரு அப்படிங்கறனால நான் கிளியரா சொல்லிடுவேன். நம்முடைய ஜாதகத்துல குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க. ஆமா, அது நூறு பர்சன்ட் உண்மை. ஆமாங்க, ஒரு ரொம்ப பாசிட்டிவான அபரிதமான ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தது இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு லைட்டே எடுத்துக்கோங்களேன், ஜீரோ வாட்ஸ் பல்புக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பல்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கலாம். இப்போ இந்த லைட் வந்து போட்டுறீங்க, இதே இடத்துல ஜீரோ வாட்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு ஆஹ் அந்த ஒரு தெரியாது.
இருக்கிறதே தெரியாது மேடம் அந்த மாதிரி பிரகாசத்துல.
அப்போ அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக ஒன்று இருக்கணும். குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது அதுதான். நம்ம கிட்ட என்னதான் நெகட்டிவ் இருந்தா கூட அதை அத்தனையும் கிளியர் பண்ற அளவுக்கு அந்த ஆற்றல் கொண்டது தான் குரு அப்படிங்கிறோம். அதனால தான் சுபக்கிரகம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இந்த குரு ஒரு ஜாதகத்துல ஒரு மைனஸ்ல இருக்கு, மைனஸ் மீன்ஸ் ஒரு நீசத்துல இருக்கு, அஸ்தங்கமா இருக்கு.
ம் இதற்கு ஏதாவது இடங்கள் இருக்கா? இத்தனாவது இடத்துல இருந்தாங்க
ஆஹ் இருக்குங்க. அதாவது பொதுவா நாம் எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் மகரத்துல குரு இருந்தா குரு பலம் இழந்து இருக்காருன்னு அர்த்தம். அதாவது நீசம், ரொம்ப பவர் கம்மியா இருக்குன்னு அர்த்தம்.
பன்னெண்டு லக்னத்துல எங்க வேணாலும் ஒரு எந்த லக்னமா வேணா இருக்கலாம்.
எந்த லக்னமா இருந்தாலும் மகரத்துல இருந்தா நீசமா இருக்காருன்னு அர்த்தம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கிறது, ஒரு மூணு டிகிரி முன்ன பின்ன உள்ள இருக்காரு அப்படின்னா அதை வந்து அஸ்தங்கம்னு சொல்லுவோம். இப்போ நீங்க ஒரு தௌசண்ட் வாட்ஸ் லைட் இருக்கிற இடத்துல ஒரு குட்டி லைட் கிட்ட போனா அது இருக்கிறதே தெரியாது இல்லைங்களா, அதை பேர் தான் அஸ்தங்கம்னு சொல்லுவாங்க. அப்ப இதுவும் பலம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். மூணாவது நமக்கு அந்த லக்னம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுல ஆறாவது வீட்டிலேயோ அல்லது எட்டாவது வீட்டிலேயோ இருந்தாரு அப்படின்னா அப்பவும் அதனுடைய பலம் வந்து கம்மியா இருக்கு. ஸோ இது சின்ன சின்ன எக்ஸாம்பிள், இது எல்லாமே நிறையா இருக்கு. ரைட். இந்த மாதிரி இருந்தாலும் இல்லை நம்ம குரு பயிற்சின்னு ஒன்று வருஷம் வருஷம் ஒன்று கொண்டாடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா.
ஆமாம்,
இந்த guru peyarchi வந்ததுனால ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நம்ம தான் ஆக்சுவலாக குருவை விட டாப் கியர்ல ரெடி ஆயிடும். ஏன்னா guru peyarchi பலன்கள் கொடுக்கணும், பரிகாரங்கள் யாரா இருக்குன்னு சொல்லணும், பரிகாரம் வேற பண்ணி கொடுக்கணும். ஸோ பயங்கர பிஸி ஆயிடுவோம் நம்ம. ஆனால் ஓகே, இப்போ உங்களுக்கு குரு பார்வை இருக்கு, அதனால இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அது கிடைச்சிரும், இது கிடைச்சிரும், கல்யாணம் ஆயிடும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லுவோம். ரைட். சில பேர்த்துக்கு என்ன சொல்றோம், இப்போ உங்களுக்கு குரு இருக்கிற இடம் சரியில்லை, ரொம்ப கவனமா இருங்க, இந்த வேலை இது பண்ண வேண்டாம், அது பண்ண வேண்டாம் நிறைய சொல்றோம்.
ரொம்ப ஜாகிரதையா இருங்க.
Okay, right ma'am. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள், குரு வந்து உங்களுக்கு இப்போ ஆறுல மறைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் வந்து நீங்க ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பண்ண வேண்டாம், அது பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்காது, பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்களோட சின்ன வயசுல இருந்து ஒரு கனவு, இதுதான் என்னோட கோல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த கோல் கரெக்டா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப கிடைக்குது. இப்ப என்ன செய்யறது? அப்போ ஒண்ணு இல்லைங்களா?
பண்றதா ப்ரொசீட் பண்றதா வேண்டாமா?
அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு குழப்பம் வருது இல்லைங்களா? நம்மளோட லட்சியம், நம்மளோட கனவு, இதை போய் என்னால வேண்டாம்னு சொல்லவே முடியாது. அது வாழ்நாள் ஃபுல்லா எனக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்குங்கிற நிலையில இப்ப நான் இதை எடுக்கணுமா வேண்டாமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எடுக்கணும். சரி, ஆனா இங்க எனக்கு குரு இல்லைன்னு சொல்றாங்களே, அப்ப நான் எடுத்த ஏதோ சிக்கலாயிடும்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் குருன்னா என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா சொல்யூஷன் ரொம்ப ஈஸி. நீங்க அதை ஆட்டோமேட்டிக்கா எடுத்துக்கலாம். குருவுக்கு நீங்க உடல் உறுப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா குரு அப்படின்னா மூளைன்னு, மூளை பகுதியை இயக்குறது வந்து குரு.
ம்.
அதே மாதிரி உடலினுடைய கொழுப்பு, சதைப்பகுதி, இதெல்லாம் சொல்றது வந்து குருங்க. ரைட். இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவாங்க, அண்ணனுக்கு உடம்பெல்லாம் மூளைடா அப்படின்னா செந்தில் சொல்லுவார், உடம்பெல்லாம் இருந்து அது பேர் வந்து மூளை இல்லைன்னா கொழுப்பு அப்படின்னு சொல்லி.
மூளையில கொழுப்பு
நீங்க பிராக்டிஸ் பாருங்க, கெட்ட கொழுப்புகள் உடம்பில் அதிகமா சேர சேர நம்முடைய நிலை என்னங்க? ஒரு விஷயத்தை ஆக்டிவா பண்ண முடியாது.
முடியாது.
நம்ம மனசு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா உடம்பு ஒத்துழைக்காது. ஒரு படி ஏறுறது கஷ்டம், இறங்குறது கஷ்டம், என்னட்ட எவ்வளவு சிரமப்படுறோம். அப்போ நம்மளுடைய செயல் என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா தடையாக ஆரம்பிச்சிடுது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மூளை அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு வயிறு வந்து ரொம்ப அப்செட் ஆகி இருந்தது அப்படின்னா, வயிறு வந்து மந்தமா இருக்கு, வயிற்று சார்ந்த தொந்தரவுகள் நிறைய இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மூளை செயல்திறன் இருக்குமா?
ஆமா, இல்ல இருக்காது. டென்ஷனா வேலையே பண்ணாது, என்ன பண்றதுன்னே புரியாது.
ப்ராக்டிக்கலா வச்சு பாருங்க. இப்போ ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி டேஸ்டா இருக்கு, மனசு அதை வயிறு நிறைஞ்சாலும் மனசு நிறையல, வச்சு தட்டி தள்ளிட்டோம். இப்போ நம்மளால அதுக்கப்புறம் ஆக்டிவா இருக்க முடியும்?
இல்ல.
ரொம்ப மந்தம் ஆயிடுறோம் இல்லைங்களா மேம்? அப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்றாங்க, ஏதாவது சொன்னா என்ன சொல்றோம், இப்போ கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா, என்னால இப்ப எதையுமே கேட்க முடியாது அப்படின்னா. அப்போ வயிறு பாதித்தால் மூளையின் செயல்திறன் பாதிக்கும். ஓகே, இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உங்களுக்கு பிறப்பிலேயே ஜாதகத்தில் குரு பலகீனமா இருக்காரு அப்படின்னா நம்முடைய மூளையினுடைய இயல்பான செயல்திறன் தன்மை நமக்கு குறைவா இருக்கு அப்படிங்கிறது தான் ஆக்சுவலான அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? மூளையினுடைய செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள், அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், இதை எல்லாமே நம்ம பண்ணணுங்கிறது தான் நமக்கு இந்த விதி சொல்ற விஷயம். இப்போ உனக்கு நான் கம்மியா கொடுத்துருக்கேன், ஸோ நீ இதை அதிகப்படுத்திட்டு பொழைச்சிக்கோ.
ம். ஆமா
ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், குரு ஜாதகத்துல நீசமா இருக்கு, அஸ்தங்கமாயிடுச்சு, போயிடுச்சு, எனக்கு குரு பார்வையில வாய்ப்புள்ள கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ன்றாங்களா, மண்டையில ஏற்றி விட்டுறாங்க.
ஆமா.
அப்ப எதை செஞ்சாலும் நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தடைகள் வருது அப்படின்னா நம்மளுடைய செயல்திறனத்தை அதிகப்படுத்தணும், நம்ம அதுக்குண்டான விஷயங்கள் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், ஆமா எனக்கு ஜாதகமே இப்படித்தான், இது ஜோசியத்தை நம்புறவங்க. அடுத்தடுத்து அடி வாங்கும் போது இப்போ எனக்கு எங்க போனாலும் இப்படிதான்டா, என் வாழ்க்கையை இப்படிதான்டா புலம்புற ஆட்கள் இருக்காங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து இந்த மாதிரி அமைப்புகளோட ஒரு மைனஸா இருக்கு அப்படின்னா நீங்க உணவு மூலியமாகவும் இந்த குருவை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும்.
உணவுக்கும் உணர்வுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. உணவு தான் உணர்வுகளாக மாறுது. உணர்வுகளை பொறுத்து தான் நம்முடைய சிந்தனைகள் இருக்கும். சிந்தனைகளை பொறுத்து தான் செயல்பாடு, செயல்பாட்டை பொறுத்து தான் அதற்கான பலன். அப்படிங்கும்போது உங்களுக்கு குரு கோச்சாரத்துல எனக்கு இந்த வீட்டை பார்க்கல, அந்த வீட்டை பார்க்கல, இந்த வருஷம் ஃபுல்லா அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அதனுடைய உண்மையான பரிகாரம் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மூளையினுடைய செயல்பாட்டு திறனை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சக்சஸ் ரேட் அதிகம். ஐயோ எனக்கு இந்த குரு பார்க்கலையே, நான் குரு பார்க்கல அப்படின்னா நம் பார்வையில் தெளிவு இருக்கணும்.
கரெக்ட்.
நம் பார்வையில் தெளிவு இருந்தா குரு பார்வையும் நம் பார்வையும் ஒண்ணுதான். அப்ப குருவை எங்க கொண்டு வரணும்? நம்ம இங்க கொண்டு வந்துடணும். வேலை முடிஞ்சு போச்சுங்க, சிம்பிள். சரி, இப்படி ஒரு இதை பண்ணினாலே என்னால வந்து அதிகப்படுத்திக்க முடியுமா அப்படின்னா, நம் வாழ்க்கையில ஜெயிச்ச நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாம இருக்குங்களா? எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஆனா அவங்க மட்டும் எப்படி ஜெயிச்சுட்டே இருக்காங்க?
ஆமா,
எத்தனையோ சாதனையாளர்களை பார்த்துருக்கோம். வாழ்நாள் ஃபுல்லா தொடர்ந்து சக்சஸை மட்டுமே கொடுத்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் ஒருத்தர் வந்து ஜாக்கி சான். நமக்கு சின்ன வயசுல இருந்தே அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படம், அவரோட படம் மோஸ்ட் ஆஃப் எல்லாமே சக்சஸ். இன்னும் காலங்கள் தாண்டியும் நின்றுட்டு இருக்கிற உலகம் ஃபுல்லாக ரொம்ப பாப்புலராக இருக்கிற, ஆனால் ரொம்ப எளிமையான ஒரு மனிதராகத்தான் அவரை நமக்கு தெரியும் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு படம் முடியும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த படத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். உடம்புல இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்டும் ஆல்ரெடி உடஞ்சு உடஞ்சுதான் இருக்கு. அப்போ அவருக்கு குரு வருஷம் ஃபுல்லாக எப்படி இருந்தார், அவருக்கு சனி வருஷம் ஃபுல்லாக எப்படி இருந்தார்? எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வாழ்க்கையில வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பேர் பார்ட் நமக்கு உடஞ்சதுன்னா அடுத்து மூணாவது ரிஸ்க் எடுக்க மாட்டோம். ஆனா அந்த ஃபைட்டு வந்து ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பிளே பண்றதே அவர் தான், பிளான் பண்றது அவர் தான் இல்லைங்களா? அவர் தான் ஃபைட் மாஸ்டராகவும் இருந்தாங்க. அப்போ அவங்க தான் எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னா அவர் ஏன் திரும்ப திரும்ப ரிஸ்க் எடுத்தார்? ஸோ ஒரு கிரகத்தினுடைய பாசிட்டிவ் தன்மைகளை எடுக்கின்ற பக்குவம் அவருக்கு இயல்பாகவே இருக்கு. அதனால தான் அவர் வாழ்க்கையில நமக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம அவர் வாழ்க்கையில பார்த்தது எல்லாமே அவர் வந்து டாஸ்க்குன்னு வச்சுக்கிட்டார். ஒரு எலும்பு உடையுது அப்படின்னா அதை சரி செஞ்சுட்டு திரும்ப வந்து அதே ஃபைட் சீக்வன்ஸை பண்ணக்கூடிய தைரியம் வந்து அவர்கிட்ட இருந்தது. இது வந்து தான் பாசிட்டிவ் அப்படின்னு.
அவருக்கு இருக்கு.
அப்போ அவருக்கும் இதே போல தானே குரு இருந்திருக்கும்.
ஆமா.
அப்போ அவருக்கு மூளையில அடிபட்டு இருந்திருக்கும், மூளையில அடிபட்டுரும் இல்லை அப்படின்னா நிறைய விஷயங்கள் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா அந்த மூளையின் செயல்திறன் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா what next. இதே இதை நம்மளுடைய சரௌண்டிங்ல இருக்கிறோம். இப்போ எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாப்புலரான ஆட்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. மகாலிங்கம் ஐயா எங்க பொள்ளாச்சியில வந்து ரொம்ப பாப்புலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலிங்கம் ஐயா வந்து ரொம்ப பாப்புலர்.
ஆ
அவங்க வந்து சின்ன வயசுலயே ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையில ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏரியாவினுடைய ஒரு முக்கியமான நபர்கள் வரிசையில் அவங்க முக்கியமா இருப்பாங்க. அப்ப எப்படி அப்ப அவங்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கும், குரு தசை வந்திருக்கும், சனி தசை வந்திருக்கும், ராகு திசை வந்திருக்கும், guru peyarchi, sani peyarchi, rahu kethu peyarchi, அவருக்கு ஜாதகத்துல எல்லாமே ஓஹோன்னு இருந்திருக்காது. அப்போ அதை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய அந்த கடின உழைப்பு, அந்த திறன், அந்த வெளியில வரணுங்கிற அந்த ஒரு தைரியம், அது எல்லாமே அவங்க கிட்ட இருந்தது இல்லைங்களா? இது எல்லாம் தான் பாசிட்டிவ் மேடம்.
இப்ப நீங்க வந்து குரு திசை அப்படி, அதாவது பொதுவா திசைனா என்ன, ஒரு மனுஷனுக்கு அந்த திசையினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம அதையே பாசிட்டிவா மாத்திக்கணும்னு சொல்லி அழகான ஒரு பாசிட்டிவ் தாட் கொடுத்துருக்கீங்க. இப்போ ஒருத்தருக்கு இந்த குரு திசையே நடக்குது, அதுக்குள்ள அந்த புக்தி காலங்கள் நடக்குது, என்ன மாதிரி விஷயங்களை அவங்க எந்த காலகட்டத்துல பண்ணக்கூடாது, எந்த மாதிரி காலகட்டத்துல பண்ணலாம்,
ஆஹ் முதல்ல வந்து குரு திசை ஆரம்பிக்குது அப்படின்னாலே குருவினுடைய நல்ல விஷயங்களை கையில் எடுக்கணும். அப்போ குருனாலே நல்லவர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட மட்டும் வேற எல்லாம் கெட்டதே கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லை. குரு திசை வந்தது அப்படின்னா நாம ஃப்ரீ அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா குருவினுடைய மைனஸ் தன்மையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனை அப்படின்னா இங்கிருந்து குடுகுடுன்னு வழியே போய் வாலண்டியரா போய் அவங்களோட பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு சொல்லி, இதெல்லாம் இடத்துல தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு அவங்க இடத்துல இருந்து சிந்திச்சு சொல்லக்கூடியது குரு.
போய் ஹெல்ப் பண்ண போறது,
ஆனா இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும் தெரியுங்களா? இழிச்சவாயன். எப்போ உனக்கு டைம் பாஸ் ஆகணுமா, இந்த அவனை போய் பிடி, உனக்கு பிரச்சனை அங்க ஒருத்தன் வெட்டியா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்த செயலுக்கு அவங்க ஒன்றும் புகழ்ந்து நம்மளை பேச வேண்டாம், ஆனா அதற்கான அங்கீகாரம் கூட இல்லாம நெகட்டிவ் ஆகுது. ரெண்டாவது, அந்த இடத்தில் நம்முடைய சுயமரியாதையும் நமக்கு போயிடும். அப்போ குரு திசையினுடைய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரீ அட்வைஸ் பண்ணக்கூடாது, கேட்டாதான் பண்ணணும். ரெண்டாவது, நல்லவர்களாக இருக்கலாம், நல்ல விஷயம்தான், ஆனா சாமர்த்தியமான நல்லவர்களாக இருக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். மூணாவது, உதவி செய்யறது குருவினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு குணம். ரைட், யாருக்கு உதவி செய்யறோம், என்ன உதவி செய்யறோங்கிறதுல நிதானம் இருக்கணும். இப்போ உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃபீல் ஆயிட்டாப்ல, அதனால அவனுக்கு வந்து ஒரு சேஞ்ச் வேணும், அவன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்கிறான், என்கிட்ட கடன் கேட்குறான். ஸோ என்கிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னா, பத்தாயிரம் ரூபா வருமானத்தில் இருக்கிறேன் நான், என்கிட்ட என் ஃப்ரெண்டு ஐம்பதாயிரம் கேட்குறாங்கன்னா நான் என்ன செய்யணும்? குருவினுடைய ப்ளஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, மாப்பிள்ள என்கிட்ட பத்தாயிரம் ரூபா தான் சம்பளம், என்னோட சேவிங்ஸில் ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்குது, இந்த ஃபைவ் தௌசண்ட் தர்றேன், மீதி நாற்பதாயிரம் வேணுமா, வா நானும் உன் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச உழைப்பை உனக்கு, உடல் உழைப்பை நான் உனக்கு கொடுக்குறேன், என்னோட டேலண்ட்டை நான் உனக்கு தரேன். இதை தான் பாசிட்டிவான ப்ளஸ்ஸுங்கிறது. மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னொரு இடத்துல நாற்பதாயிரம் எச்சா கடன் வாங்கி இந்த மாப்பிள்ள நீ வச்சு பண்ணிக்கணும், ஆஹ் தேவையில்லாத விஷயங்கள் பண்ணோம்.
தகுதிக்கு மீறி தேவையில்லாத வேலை செய்யக்கூடாது.
அப்போ உதவி செய்யும் பொழுது நாம் யாருக்கு உதவி செய்கிறோம், என்ன உதவி செய்கிறோங்கிறதுல நிதானமாக இருக்கணுங்கிறது குருவினுடைய அடுத்த ஒரு விஷயம். ஐந்தாவதாக இருக்கிற ஒன்று, எப்பவுமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும்.
அதாவது பார்க்கறது, படிக்கிறது, கேட்கறது, திங்க் பண்ணுறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். நமக்கு தன்னம்பிக்கை இருக்கும். அதாவது குருவினுடைய திசை வரும்போது தன்னம்பிக்கை குறைவுன்னு சொல்ல முடியாது, தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் நம் பலம் நமக்கு தெரியாது, நாம் எதுல திறமையானவர்கள் அப்படிங்கிறது தெரியாது. குரு திசையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், திறமைகளை வளர்த்துக்கணும். ஒரு இதை தான் நான் படிப்பேன், இதைத்தான் நான் செய்வேன், இதுதான் என்னுடைய கெரியர் அப்படின்னு நினைக்காம நமக்கு ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல கூட பாடங்கள் கிடைக்கும். ஸோ பாடத்தை கத்துக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு போகிறோம், ஏதோ ஒரு பர்சனல் விஷயமாவோ இல்லை ஏதோ ஒன்றுக்காக போகிறோம். அங்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ஹாஃப் அன் ஹவர் அந்த இடத்துல வெயிட் பண்ணுறோன்னா சுற்றியும் வந்து குரு திசை ஆரம்பிக்கும் போது நமக்கு லெசன்ஸ் மட்டும்தான் நம்மளை சுற்றி நிறைய நடக்கும். அப்போ என்ன அப்படின்னா முதல்ல கவனிக்கணும். ஆனால் நம்ம மோஸ்ட்டாக செய்கிற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் உட்காந்து மொபைலை தூக்குனோம்னா பக்கத்தில் இருக்கிறவன் இருக்கானா போனானான்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துருப்போம் இல்லைங்களா?
அவ்வளவுதான். ஆமா,
அப்போ நாம கற்றுக்க முடியாது. இப்போ மொபைலை தூக்கி வச்சுக்கிட்டு வெளி உலகத்தை கவனிக்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்க வேண்டியது இந்த குரு திசையில் முக்கியமான காரியம். இதை எடுத்துக்கிட்டா போதும்.
அருமை. அதாவது அவேர்னஸ்ன்றது ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். அதே மாதிரி எது பண்ணினாலும் நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். குரு தசை வந்துடுச்சேன்னு சொல்லி நம்ம அளவுக்கு அதிகமாக பண்ணால் அதில் மாட்டிக்கிட்டு அதோடைய மைனஸ் தான் நம்ம அனுபவிக்க முடியும்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. ஸோ தசைனா என்ன, அதில் முக்கியமாக வந்து இதே மாதிரி தான் மற்ற எல்லா திசைகளுக்குமே ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா? சரி, அடுத்தடுத்த பதிவுகளில் வரும்போது நம்ம ஒவ்வொரு திசைக்கான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி மேம். வாழ்க வளமுடன்.